ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
நாளைய தினம் தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கின்றது. இந்த வருடத்திற்கு விசுவாச வருடம் என்று பெயர். பஞ்சாங்கத்தின்படி இந்த தமிழ் வருட பிறப்பை பார்த்தால் மிக மிக நல்ல வருடம் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த தமிழ் வருட பிறப்பிற்கு நமக்கு ஆதாயங்கள் அதிகம் கிடைக்கும், செல்வ செழிப்பு உயரும், லாபங்கள் உயரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த வருடம் எந்த விஷயத்தில் கவனம் தேவை என்றால் உங்களுடைய பிள்ளைகளுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் இந்த வருடம் மழை பொழியும் அதிகமாக இருக்கும், விவசாயம் சிறக்கும், பசுக்கள் எல்லாம் நல்லபடியாக சீரும் சிறப்புமாக இருக்கும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகவே இந்த தமிழ் வருடப்பிறப்பு நமக்கு மங்களத்தை உண்டு பண்ணும் வருடப்பிறப்பு என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. நாளை பிறக்க இருக்கும் வருடப்பிறப்பின் சிறப்பு என்ன? நாளை முதல் இந்த உலகம் நீங்கள் சொல்லக்கூடிய பேச்சை கேட்க வேண்டும். நல்லது எல்லாம் உங்கள் வசமாக வேண்டும் என்றால் நாம் அனைவரும் நாளைய தினம் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் என்ன என்பதை பார்ப்போம். இந்த வருட பிறப்பானது சுவாதி நட்சத்திரத்தில் பிறக்க இருப்பதால் சிறப்பு வாய்ந்த வருட பிறப்பாக கருதப்படுகிறது. இந்த சுவாதி நட்சத்திரம் நரசிம்மரது நட்சத்திரம். ஆக நாளைய தினம் எல்லோரும் நரசிம்மரை வழிபாடு செய்தால் சிறந்த பலனை கொடுக்கும். இரவே ஒரு தாம்பாளத்தட்டில் அழகான பழங்கள், தங்க நகைகள், பணம், பூ இதுபோல மங்கள பொருட்களை அடுக்கி வைத்துவிட்டு அதன் முன்பு ஒரு கண்ணாடி வைத்து தயார் செய்துவிட்டு வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் தமிழ் புத்தாண்டு அன்று காலையில் எழுந்து இந்த மங்களகரமான அலங்கரிக்கப்பட்ட தட்டில் கண் விழிக்க வேண்டும். இதில் நம்மில் பலருக்கு தெரிந்திருக்கும் அல்லவா? இதையும் பின்பற்றுங்கள். இந்த பூஜையில் கட்டாயம் நாம் படிக்க வேண்டிய மந்திரம் என்ன இன்னும் சொல்லவில்லையே. வழக்கம் போல பூஜையை முடித்துவிட்டு நமஸ்காரம் செய்து கொண்டு பூஜை அறையிலிருந்து விபூதியோ அல்லது குங்குமமோ எடுத்து நெற்றியில் வைத்து கொள்ளும் போது சர்வலோக வசீகரா ஸ்வாஹா என்ற மந்திரத்தை சொல்லுங்கள். புஷ்பங்கள் எல்லாம் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்யும் போது இந்த ஒரு மந்திரத்தை சொல்லலாம். பூஜையை நிறைவடைந்த பிறகு இந்த மந்திரத்தை சொல்லலாம். எப்போது சொன்னாலும் தவறு கிடையாது. இந்த உலகமே உங்கள் வசியம் ஆகிவிடும். இந்த மந்திரத்தை இன்று மட்டும்தான் சொல்ல வேண்டுமா? நிச்சயம் கிடையாது. இன்று முதல் துவங்கி நாள்தோறும் நெற்றியில் விபூதி, குங்குமம், சந்தனம் இட்டுக்கொண்டு இந்த மந்திரத்தை சொல்ல இந்த உலகம் உங்களுக்கு வசியமாகும். இந்த ஒரு வரி மந்திரத்தை இன்று முதல் படிப்பதாக உறுதியை எடுத்துக்கொள்ளுங்கள். நல்லதே நடக்கும்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.